பெருமாளை பல கோயில்களில் சயன கோலத்தில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் காலபைரவரை சயன கோலத்தில் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் ஹம்திக் கிராமத்திற்கு தான் செல்ல வேண்டும். ஹம்திக் கிராமம் எங்கு உள்ளது என்றால் மத்திய பிரதேஷ் மாநிலம் ரீவா மாவட்டத்தில் உள்ள ஹூர்க் என்னும் கிராமத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் சென்றால் ஹம்திக் என்ற கிராமத்தை அடைவீர்கள். அங்கு பைரவநாதர் ஆலயம் உள்ளது. அங்கு சயன கோலத்தில் காலபைரவர் காட்சி அளிக்கின்றார். இங்குள்ள பைரவநாதர் 27 அடி உயரமும் 12 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட சிலையாக சயன கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார் பைரவநாதர். ஒரு முறை அங்கிருந்த பழமை வாய்ந்த கோயில் இடிந்து விழுந்து விட்டது. அதனால் இந்த கோயிலின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மத்திய பிரதேச அரசாங்கம் இந்த கோயிலை 1.67 கோடி ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு செய்தனர். அதை செய்தவுடன் இங்கிருந்த பைரவநாதர் நின்ற கோலத்தில் இருந்தால் நன்றாக இருக்குமே என கருதி நவீன உபகரணங்களை கொண்டும் மனிதர்களின் முயற்சியாலும் இந்த பைரவர் சிலையை அசைக்க முயற்சி எடுத்தனர். ஆனால் அதை சற்றும் அசைக்கவே முடியவில்லை. அதனால் இன்று வரை சயன கோலத்திலேயே பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் காசியின் காவல்நாதர் கால பைரவர். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அன்பே சிவம்.